திருவாரூரில் 2வது புத்தக திருவிழா நிறைவு நாள். 10,000 புத்தக வாசகர்களை உருவாக்குவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் பேச்சு. திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள SS நகரில் திருவாரூர் புத்தக திருவிழா பிப்ரவரி 2ஆம் தேதி தொடங்கி 11ஆம் தேதி வரை நடைபெற்று நிறைவடைந்தது. புத்தக திருவிழாவில் அரசு பொது நூலகத்துறை சார்பில் மெய் நிகர் கருவியினை மாணவ மாணவிகள் பார்வையிட்டனர். மேலும் புத்தக கண்காட்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் புத்தகங்களை பார்வையிட்டு தேவையான புத்தகங்களை வாங்கிச் சென்றனர். புத்தக கண்காட்சியில் திருவாரூர் மாவட்ட கூடுதல் காவல் துணை கண்காணிப்பாளர் ஈஸ்வரன் புத்தகங்களை பார்வையிட்டார். மேலும் புத்தக திருவிழா அரங்கில் தமிழ் சொற்பொழிவுகள், நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. புத்தக கண்காட்சி நிறைவு நாளில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, கூடுதல் ஆட்சியர் பிரியங்கா, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தாட்கோ தலைவர் மதிவாணன், மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ பேசுகையில், புத்தகம் வாசகர்களாக 10,000 பேரை உருவாக்குவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். ஒவ்வொரு பள்ளிகளிலும் 10 வாசகர்கள் உருவாகியிருந்தால் எங்கள் எண்ணம் நிறைவேறியது என்பதுதான் முக்கியமான விஷயம் என அவர் கூறினார். மேலும் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி என கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் புத்தக திருவிழா நடைபெற ஒத்துழைப்பு வழங்கியவர்களுக்கும் பணியாற்றியவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு சான்று வழங்கினார். இதில் திருவாரூர் கோட்டாட்சியர் சங்கீதா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் லதா, திருவாரூர் வட்டாட்சியர் செந்தில்குமார் உட்பட கவிஞர்கள், அறிஞர்கள், புத்தக வாசிப்பாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், சமூக ஆர்வலர்கள், அரசு அலுவலர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
ஒன்றல்ல இரண்டு புத்தக திருவிழா நடத்தின ஒரு பெருமை இந்த திருவாரூர் மாவட்ட ஆட்சி காலத்தில் ஆட்சியராக இருந்தபோது செய்த நிகழ்வுகளை நினைவு கூறக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். இந்த 10,000 பேரை உருவாக்குறது தான் இந்த நிகழ்வோட நோக்கம். ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒரு 10 வாசகர்கள் இந்த நிகழ்வு மூலமாக உருவாக்கியிருந்தோம் அப்படின்னா எங்களுடைய எண்ணம் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வுடைய முக்கியமான ஒரு விஷயமா. பேச்சு போட்டி, நடனம் போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. அதில் உற்சாகத்தோடு கலந்து கொண்டனர். பங்கீடும் ரொம்ப முக்கியமானது. அதில் ஒரு குறிப்பா ஒரு சிலர் மட்டும் இப்போ குறிப்பிடுறேன். பட் இதில் பள்ளியிலிருந்து கல்லூரியிலிருந்தும் கண்டிப்பாக மாணவர் மாணவியர்கள் வந்து பங்கேற்றாங்க. ஸோ பள்ளி கல்வித்துறை மற்றும் கல்லூரி துறை சார்ந்த அனைவருடைய உதவி இல்லைன்னா இந்த மாணவர்கள் நம்மளால கூட்டிட்டு வந்திருக்க முடியாது. அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.